கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இஅ்திதாலில் ஓத வேண்டிய துஆ சம்பந்தமாக ஏராளமான சஹீஹான துஆக்கள் வந்திருப்பதை பார்க்கிறோம். அதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பமாக சொல்லக்கூடிய துஆ தான், நீங்கள் ரப்பனா லக்கல் ஹம்த். இது நான்கு வடிவில் ஹதீதுகளில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். நாலு வடிவிலும் நாங்கள் ஓதலாம். ஒன்று, ஒருவர் ரப்பனா லக்கல் ஹம்த் என்று மட்டும் சொல்லலாம், அல்லது ரப்பனா வலக்கல் ஹம்த், வா ஒன்றை சேர்க்கணும். ரப்பனா லக்கல் ஹம்து அல்லது ரப்பனா வலக்கல் ஹம்த். மூன்றாவது முறை அல்லாஹும்மையே சேர்க்கணும். அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த், அதுலேயும் அல்லாஹும்ம வலக்கல் ஹம்த், அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்த். இந்த நான்கு முறையிலும் நாங்கள் இஅ்திதாலுடைய நிலையில் இந்த நான்கில் எதை ஓதினாலும் அது ஹதீதுகளில் ஆதாரபூர்வமாக பதியப்பட்டிருக்கிறது. ரப்பனா லக்கல் ஹம்த், ரப்பனா வலக்கல் ஹம்த், அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த், அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்த். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த துஆவை ஓதுமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டுறாங்க. இரண்டாவது துஆ முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கூவில் இருந்து எழும்பினால் அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த் மில் அஸ்-சமாவாதி வ மில் அல் அர்லி வ மில் மா பைனஹுமா வ மில் மா ஷிஅத மின் ஷைஇன் பஅத் என்கிற துஆவை ரசூலுல்லாஹ் முழுமையாக ஓதினார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப இந்த துஆவை நாங்க தனித்து தொழும்போது ஓதலாம், ஒரு பெரிய துஆ. இதை நாங்க இமாமோடு சேர்ந்து மஅமூமாக தொழுகிற சந்தர்ப்பத்தில் இந்த பெரிய துஆவை ஓதுவதற்கான இடம் எங்களுக்கு கிடைக்காது. அவசரமாக இமாம் சுஜூதுக்கு போயிடுவார். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த துஆக்கள் எல்லாத்தையும் நாங்க மனப்பாடமாக்கணும். நாங்க தனித்து தொழுகிற பொழுது இவைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இமாம் ஜமாத்தோடு தொழுதால் அந்த சுருக்கமான ரப்பனா லக்கல் ஹம்த் அல்லது ரப்பனா வலக்கல் ஹம்த் என்பதை ஓதிக்கொள்ளணும். இதை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகிறது. அடுத்த செய்தி, அதுவும் முஸ்லிம் கிரந்தத்தில் அதே கருத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கூவில் இருந்து எழும்பினால் இந்த துஆவை ஓதுவார்கள். ரப்பனா லக்கல் ஹம்த் மில் அஸ்-சமாவாதி வல் அர்லி வ மில் மா ஷிஅத மின் ஷைஇன் பஅத் அஹ்ல ஸனாஇ வல் மஜ்த் அஹக்கு மா கால அல் அப்து வ குல்லுனா லக அப்த் அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத வலா முஅதிய லிமா மனஅத வலா யன்ஃபஉ தல் ஜத் மின்கல் ஜத் என்று சொல்லக்கூடிய இந்த துஆவை ரசூலுல்லாஹ் இஅ்திதாலில் ஓதியிருக்கிறார்கள் ஸமிஅல்லாஹு லிமன் ஹமிதாவுக்கு பிறகு. இது முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகிறது. அதே மாதிரி அடுத்த துஆ முஸ்லிம் கிரந்தத்தில் இன்னும் சில வார்த்தைகள் கூடுதலாக பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹும்ம லக்கல் ஹம்த் மில் அஸ்-ஸமாஇ வ மில் அல் அர்லி வ மில் மா ஷிஅத மின் ஷைஇன் பஅத் அல்லாஹும்ம தஹிர்னி பிஸ்ஸல்ஜி வல் பர்தி வல் மாஇ வல் பர்த் அல்லாஹும்ம தஹிர்னி மினத் துனூபி வல் ஹதாயா கமா யுனக்க ஸௌபுல் அபியது மினல் வஸஹ். இந்த துஆவையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திதாலில் ஓதியிருக்கிறார்கள். அதே நேரம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்னும் ஒரு சிறப்புமிக்க ஒரு துவாவையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சம்பவத்தில் நாங்கள் பார்க்கிறோம். புகாரில பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாடி ஒரு நாள் சஹாபாக்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதரவர்கள் தொழுகையில் ஸமிஅல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னதன் பின்னாடி சஹாபாக்களில் ஒருவர் இந்த துவாவை ஓதுகிறார். என்ன ஓதினார்? ரப்பனா வலக்கல் ஹம் ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி என்று ஓதினார். தொழுகை முடிந்ததன் பின்னாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரப்பனா வலக்கல் ஹம்த் ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி என்று ஓதியவர் யார் என்று கேட்டான். அப்ப அவர் நான் தான் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சொன்ன இந்த வார்த்தையை தங்களுடைய ஏடுகளில் பதிவு செய்வதற்காக முப்பதுக்கும் மேற்பட்ட மலாய்க்காமார்கள் போட்டி போட்டதை நான் கண்டேன் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இது புகாரியில பதிவு செய்யப்படுகிறது. அப்ப ஆக குறைஞ்சது நாங்க எல்லா தொழுகையிலும் இந்த ரப்பனா வலக்கல் ஹம் ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹி என்கிற அழகான துவாவை நாங்கள் ஓதணும் இஅ்திதால். இது மலக்குமார்கள் தங்களுடைய ஏடுகளில் யார் இதனை முதல் பதிவு செய்வது என்பதில் போட்டி போட்டார்கள், அதை நான் கண்டேன் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு துவா. அதே நேரம் கணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த துவாவை சொல்வதில் இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பு இருக்கிறது. அதையும் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இதா காலல் இமாமு சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னால் ஃபகூலு, நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்த் அல்லது அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த். இப்படி நீங்கள் சொன்னால் ஃபஇன்னஹு மன் வாஃபக கௌலுஹு கௌலல் மலாயிகா, மலக்குமார்களும் அல்லாஹுவை புகழுகிறார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். தொழுகையிலே இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா சொன்னால் மலக்குமார்களும் அல்லாஹும்ம லக்கல் அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த் என்று சொல்கிறார். உங்களுடைய யாருடைய இந்த அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து என்பது மலக்குமார்களுடைய அந்த அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்தோடு ஒத்து போகிறதோ, உஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவருடைய முன் சென்ற சிறு பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்றாங்க ரசூலுல்லாஹ். இதுவும் புகாரியில பதிவு செய்யப்படுகிறது. அப்ப கணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பை எங்களுக்கு சொல்லி காட்டுறாங்க. எனவே நாங்கள் இமாமை முந்திவிடக் கூடாது. இமாம் இஅ்திதாலுக்கு வந்ததற்கு பிறகுதான் மஅமூம்கள் இஅ்திதாலுக்கு வர வேண்டும். இமாம் ஸமிஅல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னால் நாங்கள் அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து என்கிற துவாவை ஓத வேண்டும். அது மலக்குமார்களுடைய துவாவோடு ஒத்து போனால் எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் சென்ற சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னார். எனவே இவ்வளவும் நாங்கள் இஅ்திதாலில் ஓத வேண்டிய ஆதாரப்பூர்வமான துவாக்கள்.